ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. ஸ்ரீ நிசர்கதர்த்த மஹராஜ். நான் என்பதை பிடித்துக்கொள். கேட்பவர், நீங்கள் எப்போதாவது மகிழ்ச்சியாகவோ அல்லது துக்கமாகவோ இருந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு சந்தோஷமும் துக்கமும் என்னவென்று தெரியுமா? மகராஜ், நீ என்னவென்று வேண்டுமானாலும் கூறிக்கொள். எனக்கு அவையெல்லாம் மனதின் நிலைகளே. நான் மனம் அல்ல. கேட்பவர், அன்பு மனதின் ஒரு நிலையா? மகராஜ், அன்பு என்றால் என்னவென்று பொருள் கொள்கிறாய் என்பதை பொறுத்தது அது. ஆசை என்பது மனதின் ஒரு நிலையே. ஆனால் ஒருமை தன்மையை அறிந்து அடைவது மனதை கடந்தது. என்னை பொறுத்தவரை எதுவும் அதுவாகவே இருப்பாக இருப்பதில்லை. எல்லாமும் சுயம், எல்லாமும் நானே. என்னை எல்லோரிடத்திலும் பார்ப்பது, எல்லோரையும் என்னிடத்தில் பார்ப்பதுதான் நிச்சயமாக அன்பு எனப்படுவது. கேட்பவர், நான் எதையாவது மகிழ்ச்சி அளிப்பதாக பார்த்தால் அதை நாடுகிறேன். யார் அதை வேண்டுவது? சுயமா அல்லது மனமா? மகராஜ், கேள்வி தவறு. யார் என்பது இங்கு இல்லை. இங்கு ஆசை, பயம், கோபம் ஆகியன உள்ளன. அதனால் மனம் இது நான், இது என்னுடையது என்று சொல்கிறது. நான் அல்லது என்னுடையது என்று சொல்லக்கூடியது என்று எதுவுமே இல்லை. ஆசை என்பது மனதின் ஒரு நிலை. அது மனதால் உணரப்பட்டு பெயரிடப்படுவது. மனதால் உணரப்படாமலோ பெயரிடப்படாமலோ ஆசை எவ்வாறு இருக்க முடியும்? கேட்பவர், ஆனால் பெயரிடப்படாமல் உணர மட்டுமே கூடிய ஏதாவது ஒன்று உண்டா? மகாராஜ், ஆம். பெயரிடுதல் மனதை தாண்டி செல்ல முடியாது. ஆனால் உணர்தல் என்பது விழிப்புணர்வு நிலையே. கேட்பவர், ஒருவர் இறக்கும் போது என்ன நடக்கிறது? மகாராஜ், ஒன்றும் நடப்பதில்லை. ஏதோ ஒன்று இருந்ததை ஒன்றுமில்லாததாகிறது. ஒன்றுமே இருக்கவில்லை, ஒன்றுமே மிஞ்சவில்லை. கேட்பவர், கண்டிப்பாக உயிரோடு இருப்பதற்கும் இறந்த நிலைக்கும் ஒரு வேறுபாடு உள்ளது. நீங்கள் ஒரு உயிரோடு இருப்பதை இறந்ததை போலவும் இறந்ததை உயிரோடு இருப்பதை போலவும் பேசுகிறீர்கள். மகாராஜ், ஏன் ஒருவர் இறப்பதை பார்த்து புலம்புகிறாய்? ஆனால் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கானவர்கள் இறப்பதை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. பிரபஞ்சங்கள் முழுவதும் ஒவ்வொரு கணமும் வடிவமைக்கப்பட்டு வெடித்துக் கொண்டிருக்கின்றன. நான் அதற்காக அழ வேண்டுமா? எனக்கு ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. இருக்கும் ஒவ்வொன்றும் விழிப்புணர்வில் வாழ்கிறது, இயங்குகிறது. அதன் இருத்தல் விழிப்புணர்வில் உள்ளது. நான் அந்த விழிப்புணர்விற்கு உள்ளும் அதற்கு அப்பாலும் உள்ளேன். அதற்கு உள்ளே சாட்சியாகவும் சித்து, அதற்கு வெளியே இருத்தல் சத்து ஆகவும். கேட்பவர், உங்கள் குழந்தை நோயுற்று இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அக்கறை கொள்வீர்கள் அல்லவா? மகாராஜ், நான் பதற்றப்பட மாட்டேன். தேவையானவற்றை செய்வேன். நான் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு செயல்படுவது என் இயல்பாக இருக்கிறது.
என்ன செய்வது என்று யோசித்து நான் நிற்பது இல்லை. நான் செயல்பட்டு மேற்கொண்டு செல்கிறேன். விளைவுகள் என்னை பாதிப்பது இல்லை. அவை நல்லவையா அல்லது மோசமானவையா என்று கூட நான் அக்கறை கொள்வதில்லை. அவை எப்படி இருப்பினும் அவ்வாறே உள்ளன. அவை திரும்பி என்னிடம் வந்தால் அவற்றை புதிதாக எதிர்கொள்வேன். இல்லை என்றால் சில சமயம் அவற்றை புதிதாக கையாள்வது நிகழ்கிறது. நான் செய்வது எதிலும் ஒரு நோக்கம் இல்லை. ஒவ்வொன்றும் அவை நிகழும் விதத்தில் நிகழ்கின்றன. அவற்றை நான் நிகழ்த்துவதால் அல்ல, ஆனால் அவை நான் இருப்பதால் நடக்கின்றன. மெய்மையில் எதுவும் ஒருபோதும் நிகழ்வதில்லை. மனம் அமைதி இல்லாமல் இருக்கும்போது சிவனை நடனமாட செய்கிறது. அலைப்பாயும் ஏரி தண்ணீர் அதில் பிரதிபலிக்கும் நிலவை நடனமாட செய்வது போல. இவை எல்லாம் தவறான கருத்துக்களால் ஏற்படும் தோற்றங்களே. கேட்பவர்: கண்டிப்பாக நீங்கள் பலவற்றையும் அறிவீர்கள். அவற்றின் தன்மைப்படி நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் குழந்தையை குழந்தையாகவும் முதியவர்களை முதியவர்களாகவும் தான் பாவிக்கிறீர்கள். மகாராஜ், உப்பின் சுவை எப்படி பெரும் கடலில் ஊடுருவி கலந்தும் ஒவ்வொரு துளி கடல் நீரும் ஒரே உப்பு சுவையை கொண்டும் இருக்கிறதோ, அப்படி ஒவ்வொரு அனு அனுபவமும் மெய்மையை எனக்கு உணர்த்துகிறது. என் இருத்தலை எப்போதும் புத்தம் புதியதாக அறிந்து கொள்வது போல். கேட்பவர்: என் உலகத்தில் நீங்கள் இருப்பது போல் நான் உங்கள் உலகத்தில் இருக்கிறேனா? மகாராஜ், கண்டிப்பாக நீயும் நானும் இருக்கிறோம். ஆனால் விழிப்புணர்வில் ஒரு புள்ளியாக. நாம் விழிப்புணர்விலிருந்து தனித்தவர்கள் அல்ல. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் விழிப்புணர்வு என்னும் சரத்தில் தொங்குகிறது. விழிப்புணர்வு இல்லையேல் உலகம் இல்லை. கேட்பவர்: விழிப்புணர்வில் பல மையங்கள் இருக்கின்றன. அத்தனை உலகங்கள் உள்ளனவா? மகாராஜ், உதாரணத்திற்கு கனவை எடுத்துக்கொள். ஒரு மருத்துவமனையில் பல நோயாளிகள் இருப்பார்கள். எல்லோரும் தூங்கிக் கொண்டும் கனவு கண்டு கொண்டும் ஒவ்வொருவரும் தன் தனிப்பட்ட கனவை கண்டுகொண்டு மற்றவர்களின் கனவுடன் தொடர்பில்லாமல் அவற்றால் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள். நோயுற்று இருப்பது என்னும் ஒரு பொதுவான தன்மையை தவிர அதை போல சர்வ சாமானிய அனுபவ ரூபத்தாலான உண்மையான உலகத்திலிருந்து நம் கற்பனையால் பிரிந்து நம்மை தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் அச்சங்கள், உருவகங்கள் மற்றும் எண்ணங்கள், கற்பனைகள் மற்றும் கருத்துக்கள் ஆகிய மேகங்களால் சூழப்பட்டு இருக்கிறோம். கேட்பவர்: இது எனக்கு புரிகிறது. ஆனால் அதிக அளவிலான விதங்களில் தனிப்பட்ட உலகங்கள் இருப்பதற்கு என்ன காரணம்? மகாராஜ், விதங்கள் ஒன்றும் அதிகம் இல்லை. எல்லா கனவுகளும் ஒரு பொதுவான உலகின் மேல் பாதிக்கப்பட்டவையே. ஒன்றை ஒன்று குறிப்பிட்ட அளவிற்கு மாற்றவும் பாதிக்கவும் செய்கின்றன. இருப்பினும் அடிப்படையான ஒருமைத்தன்மை இயங்குகிறது. எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக சுயத்தை மறத்தல் இருக்கிறது. நான் யார் என்பதை அறியாமல். கேட்பவர்: மறப்பதற்கு முன் தெரிந்திருக்க வேண்டும். மறப்பதற்கு முன் எனக்கு என்னை யார் என்று தெரியுமா?
மகராஜ், ஆமாம், சுயத்தை மறப்பது என்பது சுயத்தை அறிவதில் பொதிந்து இருக்கிறது. ஒரு உயிரின் இரு தன்மைகள்தான் விழிப்புணர்வுடன் இருப்பதும் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதும். அவை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து இருக்கின்றன. நீ உலகத்தை அறிய சுயத்தை மறக்கிறாய், சுயத்தை அறிய உலகத்தை மறக்கிறாய். உலகம் என்பது என்ன? நினைவுகளின் ஒரு தொகுப்பே. அர்த்தமுள்ள ஒன்றின் மேல் தொக்கிக்கொள். நான் என்னும் விழிப்புணர்வை பிடித்துக்கொள். மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிடு. இதுதான் சாதனா என்பது. மெய்யறிதலில் பிடித்துக்கொள்ள எதுவும் இல்லை, மறப்பதற்கும் எதுவும் இல்லை. எல்லாமும் அறியப்படும், எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. கேட்பவர், சுயத்தை மறப்பதற்கு என்ன காரணம்? மகராஜ், காரணம் ஒன்றும் இல்லை. ஏனெனில் ஞாபகத்தில் உள்ளவற்றை மறப்பது என்பது இல்லாததால் மனதின் நிலைகள் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வருகின்றன. ஒவ்வொன்றும் முந்தைய ஒன்றை இல்லாமல் செய்கின்றன. சுயத்தை ஞாபகத்தில் வைத்திருப்பது ஒரு மனோநிலை, சுயத்தை மறப்பது மற்றொரு நிலை. அவை இரவும் பகலும் போல மாறுகின்றன. மெய்மை இவை இரண்டிற்கும் அப்பால் பட்டது. கேட்பவர், மறப்பதற்கும் அறியாமல் இருப்பதற்கும் கண்டிப்பாக ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். அறியாமல் இருப்பதற்கு காரணம் தேவையில்லை. மறப்பது என்பது முன்பே அறிந்ததையும் மறப்பதற்கான உந்துதல் அல்லது திறமையையும் அடிப்படையாக கொண்டது. அறியாமல் இருப்பதற்கு என்னால் காரணம் கண்டுபிடிக்க முடியாது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் மறப்பது என்பதற்கு ஆதாரம் ஒன்று இருக்க வேண்டும். மகராஜ், தெரியாமல் இருப்பது என்ற ஒன்று கிடையாது. மறத்தல் என்பது மட்டுமே உள்ளது. மறப்பதில் என்ன தவறு? ஞாபகம் வைத்திருப்பதைப் போலவே மறப்பதும் சாதாரணமானது. கேட்பவர், தன்னை மறப்பது ஒரு பேரழிவு இல்லையா? மகராஜ், தன்னையே தொடர்ந்து நினைத்து கொண்டிருப்பதை போன்றே மோசமானது. மறப்பது, மறக்காமல் இருப்பது ஆகிய இரு நிலைகளுக்கும் அப்பால் ஒரு நிலை உள்ளது. உள்ளபடியான நிலை ஞாபகம் வைத்திருப்பது, மறப்பது. இவை எல்லாம் சிந்தனை வயப்பட்ட வார்த்தைகள் வயப்பட்ட மனதின் நிலைகளே. பிறத்தல் என்னும் கருத்தை உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்வோம். நான் பிறந்ததாக சொன்னார்கள், எனக்கு அது ஞாபகம் இல்லை. நான் இறப்பேன் என்று சொல்கிறார்கள், அதை நான் எதிர்பார்ப்பதில்லை. நான் மறந்துவிட்டதாகவோ அல்லது கற்பனா சக்தி இல்லாதவன் என்றோ நீ சொல்வாய். ஆனால் நடக்காத ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளவோ நடக்க முடியாத ஒன்றை எதிர்பார்க்கவோ என்னால் முடியாது. உடல்கள் பிறக்கின்றன, உடல்கள் இறக்கின்றன. ஆனால் எனக்கு அதனால் என்ன? உடல்கள் விழிப்புணர்வில் வந்து போகின்றன. விழிப்புணர்வே என்னுள் அதன் வேர்களை கொண்டிருக்கிறது. நான் உயிர், மனமும் உடலும் என்னுடையவை.
கேட்பவர், இந்த உலகத்தின் வேறாக சுயம் மறத்தல் உள்ளதாக சொல்கிறீர்கள். நான் மறப்பதற்கு நினைவு வைத்திருக்க வேண்டும். நான் எதை ஞாபகம் வைத்துக் கொள்ளவில்லை? நான் இருப்பதை நான் மறக்கவில்லை. மகாராஜ், இந்த நான் என்பது கூட மாயையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். கேட்பவர், அது எப்படி அவ்வாறு இருக்கும்? நான் இல்லை என்று நீங்கள் எப்படி நிரூபிக்க முடியும்? அப்படியே நான் இல்லை என்று ஒப்புக்கொள்ள வைத்தாலும் நான் உள்ளேன். மகாராஜ், மெய்யை நிரூபிக்கவோ மறுதளிக்கவோ முடியாது. மனதால் முடியாது. மனதிற்கு அப்பால் தேவையில்லை. மெய்யில் எது மெய் என்ற கேள்வி எழாது. தோன்றியவையும் சகுனா, தோன்றாதவையும் நிர்குணா, வேறு வேறு அல்ல. கேட்பவர், அப்படியானால் எல்லாம் மெய்யே. மகாராஜ், நானே எல்லாமும், என்னைப் போல எல்லாமும் மெய். எனக்கு அப்பால் எதுவும் மெய்யில்லை. கேட்பவர், இந்த உலகம் ஒரு தவறின் விளைவு என்று நான் கருதவில்லை. மகாராஜ், முழு ஆராய்ச்சிக்கு பிறகுதான் நீ அவ்வாறு சொல்ல முடியும். அதற்கு முன்னால் அல்ல. மெய் அல்லாதவற்றை நீ விட்டுவிட்டால் எது மிஞ்சுகிறதோ அதுதான் மெய். கேட்பவர், ஏதாவது மிஞ்சுமா? மகாராஜ், மெய் மிஞ்சுகிறது. ஆனால் வார்த்தைகளால் தவறாக புரிந்து கொள்ளாதே. கேட்பவர், கணக்கற்ற காலமாக கணக்கற்ற பிறவிகளாக நான் என் உலகத்தை உருவாக்கி மேம்படுத்தி அழகுபடுத்தி வருகிறேன். அது பூரணமானதோ மெய்யற்றதோ இல்லை. அது ஒரு செயல்முறை. மகாராஜ், நீ தவறாக புரிந்து கொண்ட உள்ளாய். உன்னை தவிர இந்த உலகத்திற்கு இருப்பு என்பது இல்லை. ஒவ்வொரு கணத்திலும் அது உள்ளது. ஆனால் உன் பிரதிபலிப்பாக நீ உருவாக்குகிறாய், நீ அழிக்கிறாய். கேட்பவர், மறுபடியும் உருவாக்குகிறேன், மேம்படுத்துகிறேன். மகாராஜ், மேம்படுத்தாது குறைவுடையது என்று நிரூபிக்க வேண்டும். ஒருவன் வாழ்வதற்கு இறக்க வேண்டும். இறப்பதன் மூலம் அல்லாமல் மறுபிறவி என்பது கிடையாது. கேட்பவர், உங்கள் பிரபஞ்சம் முழுமையானதாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட பிரபஞ்சம் மேம்பட்டு கொண்டு இருக்கிறது. மகாராஜ், உன்னுடைய தனிப்பட்ட பிரபஞ்சம் அதுவாகவே இருப்பது இல்லை. அது மெய்யின் குறிப்பிட்ட அளவான திரிக்கப்பட்ட பார்வையே ஆகும். பிரபஞ்சம் மேம்படுத்தப்பட வேண்டியதில்லை. உன்னுடைய பார்வை கோணம்தான் மேம்படுத்தப்பட வேண்டியது. கேட்பவர், நீங்கள் எவ்வாறு அதை பார்க்கிறீர்கள்? மகாராஜ், அது உலகம் என்னும் நாடகம் நடக்கும் மேடை. செயல்பாட்டின் தரம்தான் முக்கியம். நடிகர்கள் என்ன சொல்கிறார்கள் அல்லது என்ன செய்கிறார்கள் என்பது முக்கியம் இல்லை. ஆனால் எவ்வாறு சொல்கிறார்கள் அல்லது செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். கேட்பவர், எனக்கு நாடகம் லீலை என்னும் கருத்து பிடிக்கவில்லை. மாறாக நான் இந்த உலகத்தை ஒரு வேலை செய்யும் இடமாகவும் நாம் எல்லோரும் அதை கட்டுபவர்களாகவும் ஒப்பிடுகிறேன். மகாராஜ், நீ அதை மிகவும் முக்கியமாக எடுத்துக்கொள்கிறாய். நாடகம் என்பது என்ன தவறு? நீ பூரணமாக இல்லாதவரைதான் உனக்கு நோக்கம் இருக்கும். அதுவரைக்கும் முழுமை பூரணம் என்பது நோக்கம்.
ஆனால் நீ உன்னுள் முழுமையாக இருந்தால், உள்ளேயும் வெளியிலும் பூரணமாக ஒன்று சேர்ந்து இருந்தால் நீ பிரபஞ்ச ஆனந்தத்தில் திளைக்கலாம். அதற்காக பிரயத்தனப்பட வேண்டியது இல்லை. பிளவுற்றவர்களுக்கு நீ மிகவும் கடினப்பட்டு உழைப்பதாக தோன்றும். அது அவர்களுக்கு ஏற்படும் மாய தோற்றம். விளையாட்டு வீரர்கள் மிகவும் முயற்சி செய்வதாக தோன்றும். இருப்பினும் அவர்களின் ஒரே குறிக்கோள் விளையாடுவதும் காண்பிப்பதும் ஆகும். கேட்பவர், அப்படியானால் கடவுள் வெறுமனே வேடிக்கை செய்து கொண்டிருப்பதாகவும் அவர் குறிக்கோள் இல்லாத செயல் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்கிறீர்களா? மகராஜ், கடவுள் உண்மையும் நல்லவரும் மட்டுமல்ல, அவர் அழகானவரும் கூட. சத்தியம் சிவம் சுந்தரம். அவர் அழகை உருவாக்குவது அவ்வாறு செய்வதின் மகிழ்ச்சிக்காக. கேட்பவர், அப்படியானால் அழகு அவருடைய நோக்கம். மகராஜ், நீ ஏன் நோக்கத்தை புகுத்துகிறாய்? நோக்கம் என்பது இயக்கத்தையும் மாறுதலையும் முழுமையற்றதையும் குறிக்கிறது. கடவுள் அழகிற்காக ஏதும் செய்வதில்லை. அவர் எது செய்தாலும் அது அழகே. ஒரு பூ அழகாக இருக்க முயற்சி செய்வதாக நீ சொல்வாயா? அது அதன் இயல்பிலேயே அழகானது. அதை போல முழுமையே கடவுள். முழுமைக்கு முயற்சிப்பது அல்ல கடவுள். கேட்பவர், நோக்கம் தன்னை அழகில் நிறைவுபடுத்திக் கொள்கிறது. மகராஜ், அழகு என்பது என்ன? ஆனந்தமாக எவையெல்லாம் உணரப்படுகின்றனவோ அவையெல்லாம் அழகானவை. ஆனந்தம்தான் அழகின் சாரம். கேட்பவர், நீங்கள் சத்சித் ஆனந்தத்தை பற்றி சொல்கிறீர்கள். நான் இருக்கிறேன் என்பது வெளிப்படை. நான் அதை அறிவேன் என்பதும் வெளிப்படை. நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்பது மட்டும் வெளிப்படையாகவே இல்லை. என் சந்தோஷம் எங்கே போய்விட்டது? மகராஜ், உன் இருத்தலை பற்றி முழு கூர் நோக்குடன் இரு. அப்போது நீ விழிப்புணர்வோடு ஆனந்தத்தில் இருப்பாய். நீ உன் மனதை உன்னை விட்டு வெளியில் கொண்டு சென்று நீ எது இல்லையோ அதில் வைத்திருப்பதால் நீ நலமாக இருக்கும் உணர்வற்று இருக்கிறாய். கேட்பவர், நம் முன் இரு பாதைகள் இருக்கின்றன. ஞான மார்க்கம், போக மார்க்கம். இரண்டுமே விடுதலையை தருகின்றன. மகராஜ், போகத்தை எப்படி மார்க்கம் என்று சொல்கிறாய்? எப்படி போகம் முழுமையை தரும்? கேட்பவர், முற்றும் துறந்தவர் யோகி மெய்யை அறிவார். முழுமையான போகியும் அதை அடைவார். மகாராஜ், அது எப்படி? அவை இரண்டும் முரண்பட்டவை அல்லவா? கேட்பவர், உச்ச கடைசியானவை சந்திக்கின்றன. முழுமையான போகியாக இருப்பது முழுமையான யோகியாக இருப்பதை விட கடினம். நான் ஒரு சாதாரண மாணவன். என்னால் எது முக்கியம் என்று தீர்மானிக்க முடியாது. யோகியும் போகியும் முடிவாக சந்தோஷத்தை தேடுகின்றனர். யோகி நிலையானதையும் போகி நிலையற்றதையும்.
பெரும்பாலும் போகி யோகியை விட கடினமாக முயற்சிக்கிறார். மகராஜ், நீ முயற்சியும் உழைக்கவும் செய்து பெறும் சந்தோஷத்திற்கு என்ன மதிப்பு? உண்மையான சந்தோஷம் தானாகவும் முயற்சி இல்லாமலும் வருவது. கேட்பவர், எல்லோரும் சந்தோஷத்தை நாடுகின்றனர். வழிகள் மட்டுமே வேறு. சிலர் உள்ளுக்குள் தேடுவதால் யோகிகள் என்று போற்றப்படுகிறார்கள். சிலர் வெளியில் தேடுவதால் போகிகள் என்று தூற்றப்படுகிறார்கள். இருப்பினும் ஒருவருக்கு ஒருவர் தேவை. மகராஜ், மகிழ்ச்சியும் வேதனையும் மாறி மாறி வருகின்றன. சந்தோஷம் என்பது அசைக்க முடியாதது மற்றும் நிலையானது. நீ எதை தேடி அடைய முடியுமோ அது உண்மையானது அல்ல. எதை நீ எப்போதும் இழக்கவில்லையோ அதை கண்டுபிடி. எதை உன்னிடமிருந்து அந்நியமாக்க முடியாதோ அதையும் கண்டுபிடி. தொடரும். ஓம்.